அல்லது பொதுப்பட்டியல் இருக்கிற சமுதாயங்கள், ஃபார்வர்ட் காஸ்ட் சொல்லக்கூடாது. இந்தியாவில் எதுவுமே ஃபார்வர்ட் காஸ்ட் கிடையாது. பட்டியல் இனம், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், இதர பிற்படுத்தப்பட்டோர், பொதுப்பட்டியல். பொதுப்பட்டியல் தான் சொல்லணுமே தவிர முன்னேறிய ஜாதின்னு எதுவும் கிடையாது. அப்போ இந்த பொதுப்பட்டியல் இருக்கிற சமுதாயத்துக்கு தமிழ்நாட்டில் இடபிள்யூஎஸ் வேணும். பக்கத்தில் இருக்கிற பாண்டிச்சேரியில இடபிள்யூஎஸ் ஏற்றுக்கொண்டு பாண்டிச்சேரியின் மாநில அரசு பணிகள்ல அங்கே ரெட்டியார்களுக்கு வேலை கிடைக்குது. கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயம் பாண்டிச்சேரியில அவங்க இடபிள்யூஎஸ்ல தான் பலன் பெறாங்க. தமிழ்நாட்டில் பிசி, பாண்டிச்சேரியில அவங்க ஃபார்வர்ட் சாரி பொதுப்பட்டியலில் வர்றாங்க. இப்ப இடபிள்யூஎஸ்னால அவங்க பலன் பெறாங்க. கேரள மாநிலம் இடபிள்யூஎஸ் பத்து சதவீதத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறது, கர்நாடகா ஏற்றுக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு மாத்திரம் திமுக அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை. திமுக நம்ம எம்எல்ஏக்களே நிறைய இருக்காங்க. நம்ம அமைச்சர் பெருமக்கள் ஐயா மரியாதைக்குரிய அண்ணன் நேரு அவர்கள், கே கே சார்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் இந்த அரசாங்கத்திட்ட பேசி தமிழ்நாட்டிலும் இடபிள்யூஎஸ் பத்து சதவீதம் வரணும், திமுக அதுக்கு தடையா இருக்கக்கூடாது. இதில் அதிகமாக பலன் பெறுவது இந்த விவசாய சமுதாயமான ரெட்டிகள் தான். நீங்க நினைக்கிற மாதிரி யாரோ சிலருக்கு பலன் கிடைக்குதுன்னு நினைச்சு நீங்க எதிர்த்துட்டு இருக்காதீங்க என்பதை அவர்கள் சொல்ல வேண்டும். முதலமைச்சரிடம் கோரிக்கையாக வைக்க வேண்டும். நான் போய் கோரிக்கை வைப்பேன் முதலமைச்சர்கிட்ட, பிஜேபி காரன்னு சொல்லியே செய்யாம விட்டுருவார் அவர். நீங்க கோரிக்கை வச்சா கம்யூனிட்டியிலிருந்து வந்திருக்காங்கன்னு நினைச்சு அவர் செய்வார். அதனால் நீங்கள் அதை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை உங்கள் முன் வைக்கிறேன். ஏன்னா இந்த தீர்மானத்தை இங்கே நிறைவேற்றியதால் இந்த ஓபிசி இப்போது எந்த நிலையில் இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக நான் இதை சொன்னேன். காலையில் ஓமந்தூரா ஐயா மணிமண்டபம் போய் பார்த்தோம். மகிழ்ச்சியாக இருந்தது. தமிழ்நாட்டின் முதல் முதல்வர், முதல் முதல்வர் என்பது மாத்திரமல்ல, பல நல்ல விஷயங்களை சீர்திருத்தங்களை முதன் முதலில் செய்த முதல்வர் என்பதனால் அவர் முதல் முதல்வர். அந்த இடத்தை போய் பார்த்தோம். அவரை பார்க்கும்போது வரலாறு அப்படியே திரும்ப வருகிறது. அவரை பற்றி இப்போ பல பேரும் ஆராய்ச்சி செய்திருக்கிறாங்க. குறிப்பா எழுத்தாளர் ராஜகுமாரன் அவர் இங்க இருந்தார். அவரை பாராட்டலாம் நினைச்சோம், அந்த நேரத்தில் அவர் வெளியில போயிட்டார். நிறைய புத்தகங்கள் அவரை பற்றி எழுதி கொண்டிருக்கிறார், ஆவணப்படுத்தி கொண்டிருக்கிறார். பழைய பழைய ஆவணங்களை எல்லாம் எடுத்து இதை பற்றி நான் ஒரு சினிமா பட தயாரிப்பாளர் சொல்ல போது தமிழ்நாட்டினுடைய அத்தனை பெரிய தலைவர்களை பற்றியும் சினிமா வந்திருக்கு. பெரியார் என்ற பேர்ல படம் வந்திருக்கு, ஐயா காமராஜரை பற்றி படம் வந்திருக்கு, ஐயா பசும்பொன் தேவர் அவர்களை பற்றி படம் வந்திருக்கு, வஉசி அவர்களை பற்றி கப்பலோட்டிய தமிழன்னு சினிமா வந்துருச்சு. அந்த காலத்திலே மபொசி அவர்கள் அதை எழுதி இயக்குனாரு, எழுத எழுதினாரு. சிவாஜி கணேசன் ஐயா நடிச்சிருந்தாரு. ஓமந்தூராரை பற்றி இதுவரைக்கும் ஒரு சினிமா கூட வரல. அதனால நான் அவரிடம் சொன்னேன், அந்த சினிமா தயாரிப்பாளரிடம், ஓமந்தூராரை பற்றியும் ஒரு இரண்டு மணி நேரம் போடுவது போல அற்புதமாக படம் எடுக்க வேண்டும் என்று சொன்னபோது, உங்களிடம் தரவுகள் இருக்கா, என்ன இருக்குன்னு கேட்டார். ஒரு மூணு மணி நேரம் டிஸ்கஷன் வச்சிருந்தோம். வேறு எந்த சினிமாவிற்கும் வராத பல நல்ல தகவல்கள் ஓமந்தூராரிடம் இருக்கிறது, இதை எடுத்தே தீர வேண்டும் என்று அவர் சொன்னார். நிச்சயமாக அவர் ஒரு நல்ல திரைப்படம் தமிழ்ல ஓமந்தூராரை பற்றி வர வேண்டும். மேடையில் உள்ள பெரியோர்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்கிறேன், இப்படிப்பட்ட ஒரு நல்ல திரைப்படம் வருவதற்கு நீங்களும் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பெரிய பொருட்செலவெல்லாம் வராது. ஓமந்தூராரே சிம்பிள் மேன், ஒரு வேட்டி சட்டை தான். அதனால அவர் சினிமா எடுக்கிறதுக்கு ஒரு வேட்டி சட்டை இருந்தால் போதும். காஸ்டியூமுக்கே காஷ்மீருக்கெல்லாம் போய் சினிமா போட்டு பேண்ட் சட்டை ஜீன்ஸ் எல்லாம் போட்டு நடிக்க வேண்டியதெல்லாம் இல்லை. அவர் ஒரு வேஷ்டி சட்டையோட ஓமந்தூரார் ஹீரோ அப்படிதான் தோன்றுவார். எளிமையா படம் எடுக்கலாம். அந்த அளவுக்கு அவர் சாதனை. ஆனால் இந்த மணிமண்டபத்துக்கு போனா நாலு பக்கமும் நாலு ஓமந்தூரார் படம் சேர்ல உட்கார்ந்துருக்கிற மாதிரி வச்சிருக்க அரசாங்கம். அவரை பத்தின எந்த ஒரு விளக்கம் இல்லை. ஒரு பட்டியல் நீளமா எழுதி போட்டிருக்காங்களே தவிர படங்களே இல்லை. ஓமந்தூரார் முதல்வராக பொறுப்பேற்ற படமே தமிழ்நாடு மாநில அரசாங்கத்துக்கு இல்லையா? ஏன் அந்த படம் வைக்கல? அவருடைய இறுதி ஊர்வல படம் ஏன் வைக்கல? அவர் இந்தியாவுடைய மிக பெரும் ஆகப்பெரும் தலைவர்கள் எல்லாம் சந்தித்தாரே, அந்த அந்த படங்கள்லாம் இல்லையா? ராஜாஜியுடன் அவர் பேசின படம், நேருவோட பேசின படம், காந்தியோட பேசின படம், பசும்பொன் தேவர் அவர்களும் அவரும் உரையாடியது, எவ்வளவு அற்புதமான படங்கள்லாம் இருக்கு. கேட்டா நாமளே கொடுப்போமே. எதுவுமே இல்லை, மொட்டையா இருக்கு. ஏதோ கடனுக்குன்னு வச்சாச்சு. அப்ப இந்த இடத்துல அதெல்லாம் வைக்கணும், அதான் அவருக்கு பெருமை. பல மணிமண்டபங்கள்ல நான் இதை மாத்திரம் சொல்லவில்லை. நான் செங்கோட்டை போறேன், அங்கே வாஞ்சிநாதனுக்கு மணிமண்டபம், உள்ளுக்குள்ள ஒரு படமும் காணும். ஆனா எல்லா மணிமண்டபத்திலையும் பின்னால ஸ்டாலின் படமும் கருணாநிதி படமும் இருக்கு. இங்கேயும் இருக்கு. ஓமந்தூரார் சிலைக்கு பின்பக்கமா ஸ்டாலின் ஐயா ஸ்டாலின் படம், ஐயா கலைஞர் படம் இருக்கு. வச்சுக்கோங்க, உங்க ஆட்சி வச்சுக்கோங்க, தப்பு இல்லை. நான் ஒன்றும் அதை குறை சொல்வதற்கா இல்லை. எங்கேயே நம்ம சொந்தத்துல நிறைய dmk காரங்க இருக்காங்க, நிறைய உடன்பிறப்புகள் இருக்காங்க, சந்தோஷம் வைங்க. ஆனா ஓமந்தூராரை பத்தின அத்தனை படங்களை வைக்க சொல்லுங்கன்னு தான் நான் சொல்றேன். இந்த மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றுவோம். அடுத்த முறை இங்க மணிமண்டபத்துக்கு வரும்போது ஓமந்தூரார் மணிமண்டபம் இன்னும் பொலிவுடன் இருக்க வேண்டும் என்றும் நாம் இங்கே ஒரு தீர்மானத்தை பண்ண முடியும். அதற்கான உதவியை நாம் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு செய்வோம். அவங்க ஒன்றும் கஷ்டப்பட்டு எதுவும் தேட வேண்டாம். இவருக்கு நீங்கள் பாராட்டு சொல்லாமல் வேறு யாருக்கு சொல்ல போறீங்க? நான் இந்த ஜாதியை சார்ந்தவன் என்பதனால மாத்திரம் சொல்லவில்லைங்க. ஏதோ நான் ரெட்டியாரா பிறந்துட்டு அதனால ஓமந்தூராரை புகழ்றேன்னு நினைக்காதீங்க. நான் வ உ சி அவர்களை இதை விட அதிகமாக புகழ்றேன். ராஜாஜி அவர்களை புகழ்ந்து பேசுறேன், பசும்பொன் தேவரை பேசுறேன். மருதுபாண்டியர்களுடைய ஜம்புத்தீவு பிரகடனத்தை பற்றி தமிழ்நாடு முழுக்க அதை ஒரு பெரிய பிரச்சார இயக்கமாக செஞ்சதே நான் தான். அதற்கப்புறம் தான் ஆளுநர் அவர்களை யூஜிசிக்கு குறிப்பு எழுதி அதை பத்திரிகையெல்லாம் கட்டுரையா வந்து இன்னைக்கு ஜம்புத்தீவு பிரகடனம் என்பது தமிழ்நாட்டில் it's an iconic, it's branded ஈவெண்டாக மாறி இருக்கு. இப்படி எந்தெந்த சமுதாயங்கள் இந்த தேசத்திற்காக வாழ்ந்ததோ, தலைவர்கள் வாழ்ந்தார்களோ அவர்களெல்லாம் கொண்டாட வேண்டும் அல்லவா? தமிழ் தமிழ் அப்படிங்கிறாங்க. தமிழை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று முதன் முதல்ல கருத்து சொன்னவரே ஓமந்தூரார் தான் என்பது எத்தனை பேருக்கு நமக்கு தெரியும்?
தமிழ் தமிழ் கலை களஞ்சியம், தமிழ் கலை களஞ்சியம்னு உருவாக்குனவர் ஓமந்தூரார் தான். ஃபர்ஸ்ட் கலை களஞ்சியம் உருவாக்குனவர் ஓமந்தூரார். தமிழ் சொல்லகராதி உருவாக்க வேண்டும் என்று நினைத்தவர் ஓமந்தூரார். இந்து சமய அறநிலைத்துறைக்கான புதிய சட்டங்களை வடிவமைத்தவர் அவர்தான். வடிவமைத்த பிறகுதான் அவர் இட்ட சட்டத்தின் அடிப்படையில் தான் இந்து திருக்கோவில்களில் தேவாரம் திருவாசகம் பாட வேண்டும் என்று நெறிமுறைப்படுத்தியவர் ஓமந்தூரார் தான். அது வரைக்கும் அது கட்டாயம் இல்லை, ஏதோ உற்சவங்கள்ல மாத்திரம் பாடுவாங்க. தேவாரம் திருவாசகம் பாட வச்சவர் தான். வள்ளலாருக்குன்னு அவர் செய்யாத விஷயமே இல்லை. எங்க அப்பா வள்ளலார் பக்தர். எங்க அப்பா சொல்லுங்க, எனக்கு ஓமந்தூரார் இவ்வளவு பண்ணியிருக்கிறார் வள்ளலாருக்குன்னு தெரியும். சமரச சுத்த சன்மார்க்கத்தை ஆரம்பிச்சது அவர் தான். வள்ளலார் இல்லம்னு ஆரம்பிச்சது அவர் தான். அப்பர் கழகம்னு திருநாவுக்கரசர் பேர்ல அப்பர் கழகம்னு ஆரம்பிச்சது ஓமந்தூரார் தான். இதெல்லாம் தமிழ் தொண்டு இல்லையா? அது ஆட்சிக்கு வந்து ஏதோ அடிச்சு பத்து தலைமுறைக்கு சொத்து சேர்த்துட்டு போனவர் இல்லையா ஓமன் ஓமந்தூரார். அவர் தலைமுறையிலே சம்பாதிச்ச சொத்தெல்லாம் வித்துட்டு போனவர் தானே ஓமந்தூரார். எல்லாத்தையும் வள்ளலுக்காக, தேசத்திற்காக, சைவ திருமறைகளுக்காக எவ்வளவு நல்ல விஷயங்கள். தேவதாசி நடைமுறை சட்டம்னு ஒண்ணு இருந்தது. தேவதாசி தேவதாசி சட்டம் எப்போ ஒழிக்கப்பட்டது? தேவதாசி சட்டம் ஒழித்ததற்கான பெருமையை பல பேர் இன்னைக்கு பேசிக்கிறாங்க. அவர் தான் காரணம், இவர் தான் காரணம். இவர் அவரு காரணம் இல்லைங்க, ஓமந்தூரார் தான் காரணம். சட்டமன்றத்தில் அவர் முதலமைச்சராக இருக்கும்போது இந்த தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம் கொண்டு வந்தது ஓமந்தூரார். இடஒதுக்கீட்டு சட்டம் கொண்டு வந்தவர் சமூக நீதி என்று சொன்னால் இடஒதுக்கீட்டு சட்டம் அவர் காலத்தில் தான் வந்தது. தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாயத்தில் சில சமுதாயங்கள், பிரமலைக்கள்ளர் மாதிரி சமுதாயங்கள், மறவர் சமுதாயத்தில் ஒரு பெரிய சமுதாயம், ஒவ்வொரு ஜாதியிலையும் ஒவ்வொரு பகுதியில முக்கியமான போர்க்குணம் உள்ள ஆயுதம் ஏந்திய வெள்ளையனை எதிர்த்து போரிட்ட பல சமுதாயங்களை குற்றப்பரம்பரைன்னு வச்சிருந்தாங்க. டி நோட்டிஃபைடு கிரிமினல்ஸ் அப்படிலாம் வச்சிருந்தாங்க. அந்த சட்டத்தை ஒழிக்கணும்னு பசும்பொன் தேவர் போராடினார். ராஜாஜி சரின்னு சொன்னார். ஆனால் அப்ப முடிக்க முடியவில்லை. அவர்களை குற்றப்பரம்பிலிருந்து விடுவித்த அந்த சட்டம் ஓமந்தூரார் காலத்தில் தான் வந்தது. அதற்கு மிகப்பெரிய பின்புலமாக இருந்தவர் பசும்பொன் தேவர். தெரியாது பல பேருக்கு. அந்த சட்டம் வந்தது, ஒரு இத்தனை லட்சம் மக்களை குற்றப்பரம்பிலிருந்து சட்டம் வந்தது நீதி கட்சி ஆட்சி. நீதி கட்சி ஆட்சியில் தான் இவ்வளவு பெரிய துரோகம் செய்யப்பட்டது. சட்டம் வந்தது நீதி கட்சி ஆட்சியில். ஆனால் அந்த சட்டத்தை எடுத்தது ஓமந்தூரார் ஆட்சியில் என்பதை நாமளே பேசுறது இல்லையே, நமக்கே தெரியாது. நாமளே சமூக நீதினா அவர் தந்தை இவர் தந்தை, தமிழ்நாட்டின் தந்தைன்னு ஈவேராவை சொல்றோம். அவருடைய நூல்கள் எதுவுமே நாட்டுடைமை ஆகவில்லையே. இன்னைக்கு நீங்க ஈவேரா பேசுறத ஒரு பக்கம் எடுத்து பிரிண்ட் பண்ணி போட்டீங்கன்னா உங்க மேல வழக்கு போடலாம். ஏன்னா அது ஒரு தனிநபருடைய சொத்து.
திராவிட கழகத்தினுடைய சொத்து, ஒரு ட்ரஸ்டினுடைய சொத்து. ஈவேரா என்ன பேசினாரோ என்ன எழுதினாரோ அது எல்லாமே அவங்க சொத்து, காப்பிரைட்லாம் அவங்ககிட்ட இருக்கு. ஆனால் ஓமந்தூரார் முதலமைச்சராக வந்தவொடனே என்ன பண்ணாரு? பாரதியாருடைய அத்துணை எழுத்துக்களையும் நாட்டுடைமை ஆக்கினார். முத முதல்ல நாட்டுடைமை ஆக்கினவர் ஓமந்தூரார். இன்னைக்கு நீங்க பாரதியார் பாட்டை அச்சடிச்சு ஊரெல்லாம் கொடுக்கலாம், அது யாருடைய அந்த பாரதிய குடும்பத்துக்கான காப்பிரைட்டு கிடையாது, தேசத்தின் சொத்து பாரதி. அப்படி பண்ணியிருக்கணும்ல ஈவேராக்கு, ஏன் பண்ணவில்லை? இதெல்லாம் கேள்வி கேட்பதற்கு இன்னைக்கு யாரும் இல்லை என்ற காரணத்தினால இதெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் சர்டிபிகேட் வாங்குறோம், அப்படி தமிழ்நாடு அரசு எம்பளம் நச்சுன்னு அடிச்சு கொடுக்குறாங்க. அதுல பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா ஒரு இந்து கோவில் கோபுரம் இருக்குல்ல, இந்த இந்து கோவில் தான் தமிழக அரசின் சின்னம் என்று தீர்மானம் செய்தது யார், முடிவெடுத்தது யார்? ஓமந்தூரார். ஆண்டாள் கோயில் கோபுரம், அது இன்னும் கொஞ்சம் கூடுதல் பெருமை, எங்க ஊர் பக்கத்துல இருக்க ஆண்டாள். அப்ப இந்தியாவின் பிரதமராக இருந்தவர் நரேந்திர மோடி, சாரி ஜவஹர்லால் நேரு. அவர் சொன்னார், இந்திய அரசு சமய சார்பற்ற அரசு, செக்குலர் கவர்மெண்ட். இந்த சமய சார்பற்ற அரசாங்கத்தில் ஒரு மதத்தின் கோபுரத்தை நீங்கள் அரசு சின்னமாக வைத்தால் நம்ம சமய சார்பற்ற தன்மைக்கு தீட்டுப்பட்டுரும், செக்குலரிசம் செத்து போயிருமா இல்லையா? இந்து எதிர்த்து பேசினாதான் செக்குலரிசம் வாழுதுன்னு அர்த்தம். யாராவது இந்துவுக்கு ஆதரவா பேசிட்டா செக்குலரிசம் செத்து போச்சுன்னு அர்த்தம். அப்படி செத்து போகுமேன்னு கவலைப்பட்டாரு. அதுக்கு ஓமந்தூரார் பதில் சொன்னாரு, செக்குலரிசம் செத்து போயிட்டு அதுக்கு திதி நடத்திடுவோம். நாற்பதாயிரம் கோவில்களை கட்டியவன் தமிழன், அந்த கோவில் கோபுரம் தான் தமிழக அரசின் முத்திரையாக இருக்கும் என்று ஜவஹர்லால் நேருவுக்கு டஃப் கொடுத்தவர் யாரு? ஓமந்தூரார். நேருவுக்கே டஃப். யாருக்கும் கண்டு பயப்படுறதில்லை. மகாத்மா காந்தி ஒரு சிபாரிசு கடிதம் எழுதுறாரு, ஒருத்தருக்கு ஒரு காரியம் செஞ்சு கொடுக்கணும். அதுக்கு ஓமந்தூரார் பதில் போடுறாரு, இதுவரைக்கும் எனது பொது வாழ்வில் நான் இரண்டு பேர் சொன்னதை மாத்திரம்தான் கேட்டுக்கொண்டிருந்தேன். ஒருத்தர் மகாத்மா காந்தி, நீங்க என்ன சொன்னாலும் கேட்பேன். இன்னொன்று என் மனசாட்சி என்ன சொல்லுதோ கேட்பேன். ஆனால் நீங்க இப்போ ஒரு சிபாரிசு கடிதம் கொடுத்ததை செய்யுங்கன்னு சொல்லியிருக்கீங்க, அது என்னால் செய்ய முடியாது. அதனால இனிமேல் மகாத்மா அவர்களே, நான் ஒரே ஒருவர் சொல்வதைத்தான் கேட்பதாக முடிவு செய்திருக்கிறேன். என் மனசாட்சி என்ன சொல்கிறதோ அதை தான் கேட்பேன். காந்தி சொன்னாலும் கேட்க மாட்டேன். நேர்மை, நேர்மை. முதலமைச்சரா அலைகிறதுக்கு அவன் ஆளா பறக்கிறான். ரெண்டு சினிமா நடிச்சுட்டா வருங்கால முதலமைச்சரேன்னு போறான். ரெண்டு சினிமா தான், அதுல நாலு சண்டை, நாலு டூயட்டு. டூயட்டு மாத்திரம் இவன் ஒரிஜினலா பாடுறான். நாலு சண்டை காட்சியில டூயட் வச்சுதான் டூ டூப் வச்சுதான் குதிக்கிறான். சண்டை காட்சியில டூப் வைக்கிறவன் டூயட்லயும் டூப் வைக்க வேண்டியதானே, அது பண்ண மாட்டான். ரெண்டே சினிமா தான் வருங்கால முதலமைச்சர். எல்லாருக்கும் முதலமைச்சர் ஆசை.
ஒட்டுமொத்த சட்டமன்றம் தேசமும் நீ முதலமைச்சர் ஆவியான்னு சொல்லுதுங்க ஓமந்தூரார. நேரு சொல்றாரு, ராஜாஜி சொல்றாரு, நீ முதலமைச்சராரு. எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் உன்னைத்தான் ஆதரிக்கிறாங்க. ஆந்திராக்காரன் எதிர்ப்பான், ஒட்டுமொத்தமா அவன் சொல்லிட்டான், தமிழன் முதலமைச்சராக இருப்பதை, அதிலும் ஓமந்தூரார் இருப்பதை நாங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறோம் தான். ஆந்திராக்காரனுக்கு தமிழ்நாட்டில் உள்ள ரெட்டி எல்லாம் தமிழன், இங்க இருக்கிற சீமான் மாதிரி ஆளுகள்லாம் இவெல்லாம் வந்தேரி. என்ன கொடுமை சார் இது! வந்தேரிங்கிற நம்ம வந்து ஏறினதுனால வந்தேரியா என்னன்னு தெரியல. நாலு மாசம் நேரம் இருக்கு, அவகாசம் எடுத்துக்கிறார் ஓமந்தூரார். முதலமைச்சராக நான் அவசரப்பட மாட்டேன், ரமணர்கிட்ட போய் நான் அனுமதி கேட்பேன் அப்படின்னு திருவண்ணாமலைக்கு வர்றாரு. ரமண மகரிஷ என்னை தமிழ்நாட்டு முதலமைச்சரா இருக்க சொல்றாங்க, எனக்கு என்னமோ தயக்கமா இருக்கு, நீங்க சொன்னா என்னன்னு கேட்டுக்கிறேன். ரமணர் இப்படியே பாக்குறாரு, இன்னும் எந்த பைத்தியக்காரா இருப்பார் போல் இருக்கு. அவன் லோ லோ நனைஞ்சு முதலமைச்சர்ல வார்டு கவுன்சிலர் கிடைக்குமா, பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் கிடைக்குமா நிலையிறா. ஒரு ரெண்டு மாகாணம், சென்னை மாகாணம்ன்றது தமிழ்நாடு, இப்ப இருக்கிற ஆந்திரா, இப்ப இருக்கிற தெலுங்கானா, இப்ப இருக்கிற மலபார், கர்நாடகா, சவுத் கர்நாடகா, இதெல்லாம் சேர்ந்தது மெட்ராஸ் பிரசிடென்சிங்க. கிட்டத்தட்ட பிரதமருக்கு இணையான பவர், முதலமைச்சர்ன்ற பேரே கிடையாது, பிரீமியர்னு பேரு சென்னை மாகாணத்தினுடைய பிரீமியர். அதுக்கு ஒருத்தர் முதலமைச்சரானு நாடே விரும்புது, இந்த ஆள் என் கிட்ட வந்து அனுமதி கேட்கிறாரு, ஆச்சரியப்படுறாரு. நாலு மாசம் அவகாசம் எடுத்துக்கொண்டு நான் முதலமைச்சராக சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொன்ன ஒரு முதலமைச்சர் யாராவது பார்த்திருப்பீங்களா நீங்க? ரெண்டு சினிமாவில் நடிச்சுதான் கேட்கிற காலத்துல நமக்கெல்லாம் ஒரு பெருமை இருக்கு. தமிழ்நாடு முழுக்க ஒட்டுமொத்த சென்னை மாகாணத்துக்கும் மதுவிலக்கு கொண்டு வந்த ஒரே முதல்வர் ஓமந்தூரார் தான். அது வரைக்கும் தமிழ்நாட்டில் சில மாவட்டங்கள்ல தான் ராஜாஜி முதலமைச்சராக இருக்கும்போது அவருக்கு மதுவிலக்குல தீவிரமா அவருக்கு விருப்பம் உண்டு. சேலம் மாவட்டத்துல மாத்திரம் மதுவிலக்கு கொண்டு வந்தார். ஒட்டுமொத்தமா கொண்டு வந்தா வருமானம் போயிடும், அரசாங்கம் நடத்த முடியாது. அப்புறம் பிரகாசம்னு ஒருத்தர் முதலமைச்சராக இருக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் மதுவிலக்கு சில மாவட்டங்கள். மதுவை ஒழிக்கணும், மதுவை அகற்ற வேண்டும் என்பதில் தீர்மானமாக இருந்தவர் ஓமந்தூரார். எப்போது அவர் தமிழகத்தின் சென்னை மாகாணத்தின் முதல்வராக பொறுப்பேற்றாரோ, சென்னை மாகாணத்தின் இருபத்தைந்து மாவட்டங்களிலும் பூரண மதுவிலக்கு யாரால் கையெழுத்தப்பட்டதுன்னா ஓமந்தூராரால் கையெழுத்தப்பட்டது. ஒரு சமுதாயத்தை குடிக்காமல் நிறுத்தி வைப்ப பெருமை. பல பேருக்கு கை காலெல்லாம் ஆடிடுச்சு சாராய கடையை மூணு ஒண்ணு. அப்பதான் இந்திய தேயிலை நிறுவனம் டீ கார்பரேஷன் அவங்ககிட்டலாம் சொல்லி ஊர் ஊருக்கு போய் டீ கடை திறந்து கொடு, இந்த பயவிலையெல்லாம் குடிச்சு பழகிட்டான், கல்லு குடிச்சு பழகிட்டான், அதுக்கு பதிலாக ஏதாவது குடிக்க நினைக்கிறான், டீ கொடுங்க அப்படின்னு குறைந்த விலையில, மலிவு விலையில அல்லது இலவசமா தேயிலை நிறுவனத்திலும் சொல்லி டீ கொடுக்க வச்சாருங்க. குறைந்தபட்சம் கல்லு குடிக்கிறவனா டீ குடிக்கிறவனா மாத்தினார். இன்னைக்கு டீ குடிக்கிறவனா மறுபடி விஸ்கி பிராந்தி குடிக்கிறவனா மாத்திருக்கோம். அதுதான் நிலைமை.
திராவிட ஆட்சியில தோளில் இடுப்பில் கட்டி இருந்த துண்டை தோளில் போடச் செய்துதான் எங்கள் சாதனைன்னு ஒரு அமைச்சர் பேசினார். இடுப்புல கட்டியிருந்தானா, அதை தூக்கி தோல்ல போட வச்சதான் திராவிட கட்சியின் சாதனைனாரு. அது மாத்திரம் சாதனை இல்லை, இடுப்புல கட்டின வேட்டியை கூட நிக்காம கீழே விழுக வச்சதும் திராவிட கட்சியோட சாதனை தான். அவனுக்கு வேட்டி இடுப்புல நிக்குதா, அன்றவர் நிக்குதா, ஏதோ கோவணம் மாத்திரம் கட்டிட்டு மானத்தை காப்பாத்திட்டு இருக்காங்க. நம்மாலே குடிக்கிறான் சார், ரெட்டியாரே குடிக்கிறான். மரியாதைக்குரிய ஒரு சமுதாயமே குடிக்க ஆரம்பித்திருக்கிறது. எனக்கு தெரிய முந்தைய தலைமுறை இந்த பழக்கமே எனக்கு இருந்திருக்காது. உங்க அப்பா தாத்தா காலத்துல யாராவது கல்லு குடிச்சாங்களா சாராயம் குடிச்சாங்களான்னு கேளுங்க, இருந்திருக்காது. இப்ப நாம குடிக்காமல இருந்தோம் பாருங்க, இருந்திருக்காது. பாருங்க, கை தட்டல இல்லை பாத்தீங்களா, இதுல இருந்தே தெரியுது எப்படிப்பட்ட நிலைமையில நாம இருக்கோம். நான் இப்ப எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன், குடிக்காதுன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறான். குறைஞ்சபட்சம் பொது இடத்துலயாவது குடிக்காத, பப்ளிக் ட்ரிங்கிங்காவது பண்ணாத, கதவை மூடிட்டாவது குடிச்சு தொலைச்சு தூங்கி தொலைச்சிரு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் நான். அதனால நல்ல ஒரு மரியாதைக்குரிய சமுதாயமாக நாம் உருவாக வேண்டும். நிறைய அகாடமி ஒவ்வொரு மாவட்டந்தோறும் ரவி ரெட்டி அவர்கள் தொடங்கணும். நிறைய போட்டித் தேர்வுகள்ல, காவல்துறைக்கான தேர்வுகள்ல, இராணுவத்துக்கு அக்னிவீர் மாதிரி போறதுல, விளையாட்டுத்துறையில சாதனை செய்வதில் இந்த மக்களை, இந்த இளைஞர்களை, மாணவர்களை தயார் செய்ய வேண்டும் என்றால் அதற்கான பயிற்சி நிலையங்கள் வேண்டும். இங்க நிறைய ரிட்டையர்டான பெஸ்ட் பிரெயின் நம்மகிட்ட இருக்கு. இதெல்லாம் பயிற்சிக்கு பயன்படுத்தணும். அரசியல்ல வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் எல்லா சமுதாயங்களுடைய ஒத்துழைப்பு, நல்லிணக்கம் அதெல்லாம் வேணும். அதை நோக்கிய பயணத்தை நாம் தொடங்குவோம். எல்லோ சமுதாயம் ஏற்றுக்கொள்கிறவராக இந்த சமுதாயம் தன்னை தகவமைத்துக் கொள்ளணும். புதிய புதிய தொழில்கள் துவங்கணும், தொழிலதிபர்களாக வரணும். அரசியலில் ஜெயிச்சா அவர் தான் ஜெயிக்கிறார்னு அர்த்தம். எப்போது இந்த சமூகம் தொழில் துவங்குகிறதோ அப்போதுதான் இந்த சமுதாயமாக நாம் வெற்றி பெறுகிறோம் என்று அர்த்தம். மேடையில பாருங்க எவ்வளவு தொழிலதிபர்கள் அமர்ந்திருக்காங்க, நமக்கு பெருமை இதெல்லாம். அவர்களது அனுபவத்தை, அறிவையெல்லாம் பயன்படுத்தி தொழில்கள் துவங்குவதற்கு நாம் முன் வரணும். கல்வியில எவ்வளவு உச்சம் தொட முடியுமோ தொடணும். நிறைய ஆராய்ச்சிகள்ல, விவசாயத்துல யார் யாருக்கெல்லாம் உங்க நிலம் இருக்கோ அந்த நிலத்தை தயவு செய்து வித்துறாதீங்க. உங்க தாத்தா பாட்டி காலத்துல உங்களுக்கு விட்டு போன நிலம், பூர்வீக சொத்து எதுவாக இருந்தாலும் தமிழ்நாட்டுல இன்னும் பத்து வருஷத்துல நிலம் என்பது வெரி வெரி ரேர் கமோடிட்டி. பணம் வச்சிருக்கிறவனை விட நிலம் வச்சிருக்கிறவன் தான் கோடீஸ்வரன் நிலைமைக்கு வந்தாச்சு. ரெட்டி சமுதாயத்தோட லேண்ட் ஹோல்டிங் குறையக்கூடாது. நிலத்தை விற்காது, பத்திரமா வச்சு. அரசாங்கமே வந்து ஏதாவது நிலம் கையகப்படுத்துது, வளர்ச்சி திட்டம்னா ஒன்றும் செய்ய முடியாது. கிராமத்துல இருக்கு, பார்க்க ஆள் இல்ல, விற்காது. நிலத்தை நிலமா வச்சிருக்கு. பல ஜாதிகள் பல சமுதாயங்கள் வந்து நிலம் வச்சிருக்கிற சின்ன நிலமா இருந்தாலும் அதை பெருமையா அந்த விவசாயத்தை போற்றி பாதுகாக்கிறாங்க.
இன்னைக்கு அதை வித்துட்டு போயிடக்கூடாது, வச்சுக்கோங்க நிலத்தை, விற்க வேண்டாம். இப்படி பார்த்து பார்த்து எல்லாம் செய்யணும். நம் சமுதாயத்தில் பெண்களின் மரியாதையை பல மடங்கு கூட்டணும். பெண்ணுக்கு மரியாதை எந்த ஜாதியில இருக்கோ எந்த குடும்பத்தில் இருக்கிறோ அவங்க தான் உயர்ந்தவர்கள் என்ற எண்ணத்தை நமது ஆண்கள்கிட்ட உருவாக்கணும். ரெட்டி சமுதாயம்னாலே பெண் குலதெய்வங்களை வழிபடுறவங்க தான். நம்ம குலதெய்வமே பெண்கள் தான், ரெட்டிகள். பெண்களை குலதெய்வமாக வழிபடுகிற ஒரு சமுதாயத்துல அந்த குடும்பத்துல பெண்களுக்கும் முக்கியத்துவம் இருக்கணும், மரியாதை இருக்கணும். அப்படி ஒரு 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 பிராண்ட் வேல்யூ இந்த சமுதாயத்திற்கு கூட்டும் போதுதான் முழுமையான வளர்ச்சி கிடைக்கும், முழுமையான டெவலப்மெண்ட், ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் என்று சொல்கிறோமே, பூரணமான ஒரு வளர்ச்சி இந்த சமுதாயத்திற்கு கிடைக்கும். எனக்கு முன்னால பாடினார்ல, எங்களுக்கு காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போம் மாதிரி நமக்கு எப்போதெல்லாம் உயர்வு கிடைக்கிறதோ அப்போது ஒட்டுமொத்த சமுதாயமும், இந்த எட்டு கோடி தமிழ் சமுதாயமும் உயர்வதற்கு அது வழிவகுக்கும் என்று கூறி வாய்ப்பளித்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றியை பாராட்டுகளையும் கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.